Hi children, good morning. பரீட்சை நடந்துட்டு இருக்கு. பரீட்சைக்கெல்லாம் படிச்சிட்டு இருக்கீங்களா? பரீட்சைக்கு படிச்சது கொஞ்சம் கொஞ்சம் மறந்து மறந்து போதா? மறக்காம இருக்கிறதுக்கு ட்ரிக் சொல்லட்டுமா மிஸ்? சரி, நாம இப்ப முக்கியமான கொஷின் எடுத்துக்கிறோம், அதை படிக்கிறோம். அப்படி படிக்கும்போது அந்த கொஷின் வந்து அந்த வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைகள் நம்ம மனக்கண்ணில் அப்படியே படம் மாதிரி ஓடணும். இப்படி படக்காட்சிகளா நீங்க அப்படியே கற்பனை பண்ணி படிச்சீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்க பிரெயின்ல அப்படியே சேவ் ஆகும். சரியா? அடுத்தது நம்ம படிக்க போற விஷயத்த ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்தோட லிங்க் பண்ணி படிக்கணும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தினால படிக்கும்போது புரியலையா அப்படின்னா வாய் விட்டு சத்தமா கத்தி படிக்கணும். அப்படி கத்தி படிச்சீங்க அப்படின்னா அந்த ஒலி இருக்கு இல்லையா, அந்த ஒலி மூளை நரம்புகள் எடுத்துட்டு போய் உங்களுடைய நினைவாற்றல் பகுதியில சேர்த்து வைக்கும். அப்ப மறக்காது. சரி, ஒரு பத்து தடவை படிச்சிட்டோம், மனப்படமே ஆகல. ஒரு இருபது தடவை படிச்சிட்டோம், மனப்படமே ஆகல. அப்ப இருபத்தொன்னாவது டைம், இருபத்தி ரெண்டாவது டைம், இருபத்தஞ்சாவது டைம் கண்டிப்பா உங்க மூளை அந்த விஷயத்த ஈஸியான வழியில உங்களுக்கு புரிய வைக்கும். எத்தனை தடவை படிச்சாலும் மனப்பாடமே ஆகல மிஸ் அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிடக்கூடாது. புரியிற வரைக்கும் அதை படிக்கணும், மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்யணும். இந்த மாதிரி ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். உங்களோட படிப்புக்கு நான் கேரண்டி. ஃபாலோ பண்ணலாமா?